மும்பையில் கத்தோலிக்க தேவாலயம் இடிப்பு. மும்பை மலாட் மேற்கு பகுதியில் உள்ள ஒர்லா பங்கைச் சேர்ந்த ராஜன்படா புனித குழந்தை கத்தோலிக்க தேவாலயம் பிஜேபி அரசு துணையுடன் மதவாதிகளால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதை சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதை எதிர்த்து ஒர்லா கத்தோலிக்க பங்கை சேர்ந்தவர்களும் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ராமையா அவர்களுடன் இடிக்கப்பட்ட தேவாலய நிர்வாகிகளும் திருச்சபை மக்களும் நீதி கிடைக்கும் வரை போராடுவது என்றும் வழக்கறிஞர்களை கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து என்றும் முடிவு செய்து தேவாலயம் இடிக்கப்பட்டதை குறித்து எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி அவர்களுடன் செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்களவை உறுப்பினர் வர்ஷா கெய்க்வாட் அவர்கள் 2 நாட்களுக்கு பின் வந்து பார்வையிடப் போவதாகவும் செய்தி வந்த வண்ணமாக உள்ளது. தொடர்ந்து மக்கள் போராட்ட களத்தில் உள்ளனர். இவர்களுக்காக ஜெபிப்போம், அவர்களுக்கு துணை நிற்போம். ஆமென்.